கீழ்காணும் பக்களவை கொண்ட கனசதுரங்களின் மொத்த பரப்பு மற்றும் பக்கப்பரப்பு கேட்குறான். மொத்த பரப்பு, வலைப்பரப்பு, பரப்பளவு எல்லாமே சிக்ஸ் ஏ ஸ்கொயர்டு. பக்கப்பரப்புனா four A four A squared. இப்போ நமக்கு வந்து பக்கம் கொடுத்துட்டான். கனசதுரத்தின் மொத்த பரப்புனா சிக்ஸ் ஏ ஸ்கொயர்டு. அப்போ ஆறு இன்ட்டு எட்டு இன்ட்டு எட்டு, அப்போ முந்நூற்றி எண்பத்தி நாலு. அதுக்கு அதே இதுக்கு பக்கப்பரப்பு வேணும். அப்போ ஃபோர் இன்ட்டு எட்டு இன்ட்டு எட்டு பார்க்கணும். அப்போ நமக்கு இரநூத்தம்பத்தாறு. இப்போ பக்களவு கொடுத்துட்டான், ஏ கொடுத்துட்டான். இப்போ இருபத்தி ஒன்று. அப்போ மொத்த பரப்பு கேட்டால் சிக்ஸ் ஏ ஸ்கொயர்டு. அப்போ ஆறு இன்ட்டு இருபத்தொன்று இன்ட்டு இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தாறு. பக்கப்பரப்புனா அதே பக்கம்தான். அப்போ four into twenty one into twenty one ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. அடுத்த ஒரு பக்கப்பரப்பு கொடுத்துருக்கான், பக்களவு கொடுத்துருக்கான் செவன் பாயிண்ட் ஃபைவ். இப்போ கனசதுரத்தின் மொத்த பரப்பு சிக்ஸ் ஏ ஸ்கொயர்டு. அப்போ ஆறு into seven seven point five seven point five போட்டோம்னா முந்நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. கனசதுரத்தின் பக்கப்பரப்புனா ஃபோர் ஏ ஸ்கொயர்டு. அப்போ four into seven point five seven point five இப்போ இரநூத்தி இருபத்தஞ்சி மீட்டர் அப்படின்னு வருது. இதுதான் இதுக்கான ஆன்சர்.